Hi hoomans, welcome back to the channel. இந்த வீடியோல கேக்க திருடி தின்ன நாயில இருந்து அந்த கேக்க பாதுகாக்கிற நாய் வரைக்கும், மேற்கொண்டு தவக்கல மாதிரி ஓடுற பூனையில இருந்து தழையெல்லாம் சாப்பிடுற பூனை வரைக்கும் பார்க்கலாம். ஸோ ஒரு பத்து நிமிஷம் செலவு அடிச்சுட்டு சரி வாங்க போலாமா? அப்படிதான் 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 நல்லா தட்ட. ஆட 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 ரொம்ப அருமையா தட்டுற. சரியா இந்த அளவுக்கு நீ ஆபீஸ்ல தட்டி இருந்தா நேரத்துக்கு ப்ரொமோஷன் வாங்கிட்டு போயிருக்கலாமே, அப்படி கிடக்குற.
அசிங்கப்படுத்துற, இன்சல்ட் பண்ற.
ஒத்த நொடியில தான் எனக்கு சித்தம் கலங்கிருச்சே.
தட்டுல இருந்த சாண்ட்விட்சை எவன்டா தூக்குனது? ஏம்மா நீயா எடுத்தா? இல்ல இல்ல நான் இல்ல. அப்ப அந்த கருப்பு காண்டாமிருகம் வேலையா தான் இருக்கும். Sir excuse me,
तुम उड़े जा रहे ये आसमां में खिड़कियों से देख तू।
ஒரு ஜென்டில்மேனை பார்த்து கேட்கிற கேள்வியா இது?
சாப்பாட்டை எடுத்துருவாளோ? எடுத்து கடிக்க போனா இவன் வேற கழுத்து மேலே உதைப்பானே. ஆனா கண்ட்ரோல் பண்ணாம இருக்க முடியல. அவ கைய வைக்கட்டும், நறுக்கு நறுக்கு நறுக்கி போட்டுறேன். நாலு புளி பொம்மை பண்ண சொன்னா மூணு புளி பண்ற வரைக்கும் புளி பொம்மையா தான் செஞ்சிருக்கிறாரு. நாலாவது புளிக்கு தான் கால்ரா வந்துருச்சு. ஏங்க இவரை பார்த்தது இல்லையா? ஐயோ சார் கண்ணை தொடச்சிட்டு பார்த்து சொல்லுங்க சார், தூக்க கலக்கத்துல இருக்கிறீங்க பாருங்க. இவரை பார்த்தது இல்லையா? டிவி நியூஸ்ல எல்லாம் வருவாரு.
அண்ணா நீயானா இந்த சினிமாலாம் வருவியா? அது நீயானது?
டேய் பாரு, பயந்து ஓடாத, டீசெண்டா இப்ப தவக்கலா மாதிரி போவாதன்னு அவன்கிட்ட பல தடவை சொல்லியிருக்கேன். ஏங்க அவர் பர்மனண்டா இருக்கிறாருங்க. நாங்க ரெண்டு பேரும் பயங்கரமான பூனை குட்டிங்க. இருந்துட்டு போ பார், நான் டீன்ஸ் நானான் வையே எங்க வைக்கவ?
தம்பி கேட்ட மூடுற கேட்ட மூடுற.
யாரா சொன்ன நான் ஒத்த ஆள்னு?
தனியா விட்டு போகாதீங்கடா. நம்ம ஆத்தா, எங்க ஆத்தா மேல சத்தியம் நான் பார்த்தா எரியும்.
அப்படியே தூங்கிட்டு இருக்கானா அவன் அப்படியே அலையக்கா தூங்கிட்டான். அப்படி நைஸா லெஃப்ட் சைடு திரும்பி ஒரே ஒரு பாப்கார்னை தூக்குறேன்.
சாப்பாட்டுல கைய வச்சா உனக்கு எப்படித்தான் தெரியும்னு தெரியல, கரெக்டா வந்துருது.
கொஞ்ச நேரம் அமைதியா இருங்கடா, ஒரு முக்கியமான மீட்டிங் அட்டன் பண்ணணும்னா உருளைக்கிழங்க ஊற்றின்னு போயினுங்கிறான்.
அவன் கிடக்குறான்டா மயிராண்டி.
பூனைனா சிக்கன் மட்டன் முட்டை எடுத்துட்டு வந்தா தானே ஆசையை ஓடி வந்து கடிக்கணும் பிடிக்கணும். இந்த பாருங்க புல்லு தழை தேங்காயெல்லாம் தூக்கிட்டு வந்தா இதுக்கு பூனையே கிடையாது, இது ஒரு மாட்டுக்குட்டி. இது
ஐயா தோர நீ பல்லாண்டு வாழணும் ஐயா தோர.
தம்பிங்களா நைட்டு ஃபுல்லாக என்ன தூங்கடாம கத்துனது நீங்க தானே? ஆமாங்க, அதுக்குன்னு ஏங்க பக்கெட்ல மொண்டுன்னு வரீங்க தண்ணியா? சரி எது வந்தாலும் பேசி தீர்த்துக்கலாங்க. அவர் கேமராங்களை இப்படி இருந்து அப்படி கொண்டு போகும்போது தான் பூனையா இருந்தாரு. ஆ அப்படி இருந்து இப்படி கொண்டு வரும்போது டைனோசரா மாறிட்டான். வந்திருக்கும் அனைவரையும் நான் வருக வருக சிக்ஸ்டி ஃபைவ் சோத்துல இருக்கிறான் பாரு, வருக வருக என வரவேற்கிறேன். தொபர் பூவை கலாண்டு போக கூடாது.
ஏண்டா உங்க எல்லாரையும் யாரா அவன் எட்டி எட்டி பாக்குறா? துபாரு உங்க எல்லார்கிட்டையும் நம்ம பாரு. ஹாய், நான் ஒன்றும் அவ்வளோ குள்ளமாலாம், எது கீழே கொஞ்சம் பாக்குறீங்க எல்லாரும்? இங்க பாருங்களா, உங்க லெவலுக்கு தான்டா இருக்கிறேன் நானும்.
மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன?
ஏங்க தொடக்கூடாத இடத்த தொட்டு புட்டிங்க. அங்க பாருங்க, கோவப்படுறதா சந்தோஷப்படுறதா ஆத்திரப்படுறதான்னு தெரியாம நடுவுல நாதஸ்வரம் வாசிச்சுனுங்கிறான். இங்க எவ்வளவு பெரிய கதை சொல்லுங்கிறேன் நான், லவ் ஃபெயிலியர் ஸ்டோரி சொல்லுங்கிறேன்டா, நீ என்ன ஸ்லோமோ எடுக்கிறேன்னு நானும் பத்துக்கிட்டு வந்து வாய் உள்ள விடுற கேமராவை. வீட்டை பாதுகாக்கிறதுக்கு தாங்க வைக்க பொருளை ஒளிஞ்சுன்னு இருந்தாரு. என்ன கண்ணு உறக்கத்துக்கு போயிருச்சு. அப்ப கூட பாருங்க, தொட்ட உடனே அஞ்சு கிலோமீட்டர் பறந்து போறான்.
ஏ பேதியில போவான், உனக்கு அழிவு ஆரம்பம்.
ஏண்டா அங்க வெளியே எவ்வளவு கொள்ள பிரச்சனை நடந்தது, நீ என்ன உள்ள உக்காந்துக்கிற? ஒரு நிமிஷம் இங்கம்மா, என் பின்னாடியே ஃபாலோ பண்ணும். ஐயோ நீ இப்படிலாம் இருந்தா இந்தியா எப்படா வளர்சா வருது?
என்னோடு வா வீடு வரைக்கும் என் வீட்டை பார்.
ஐயோ இன்னும் பூனைக்கு காலு கிராஸ்ல போயிடுச்சா. ஒரு நிமிஷம் காரை நிப்பட்டு அவனை போய் உதவி செஞ்சுட்டு வந்துடுறான். ஓ வாழாது, சாரிப்பா.
What? Oh. Okay.
ஏண்டா அந்த முடி வெட்டுறக்காரனுக்கு முழுசா காசு கொடுக்க மாட்டீங்க, அவன்கிட்ட என்னடா பஞ்சாயத்து பண்ணீங்க? பாடுற கழுத்தோட விட்டு வச்சிருக்கான், என்ன அசிங்கப்பத்துதுன்னே கூட்டு போறான்ல. காலை பக்கத்துக்கு தாங்க கட்டக்கால் மாதிரி இருக்கும். அப்படி ஆங்கில மேலே ஏற்றி மூக்க காட்டினா மூக்கிலே மயங்கிருவீங்க நீங்க. கரேஜ் உள்ள வாத்துக்குட்டி பூந்துருச்சு. இதை எப்படி வெளியேற்றணும்னு ஒரு டெமோ ஒன்று காமிக்கிறேன். அப்படி லேசர் லைட் அடிச்சிங்கன்னு வச்சுங்க, தோர்த்தின்னு ஓடும். இந்த பாரு, உனக்கு கொடுத்த ஒர்க்கிங் டைம் முடிஞ்சு போச்சு. இதுக்கு மேலே வேலை செஞ்சுன்னா அந்த லேப்டாப் பின்னாடி ஒன்று லைட் எரிஞ்சுன்னு ஓடுது, அது இருக்காது. அப்புறம் என் மேலே பழிக்கு போடக்கூடாது. ரொம்ப நேரமா பேச்சுவார்த்தையை கூர்ந்து கவனிச்சிருந்தாங்க. சரி சுமூகமாக தான் முடிய போகுதுன்னு பார்த்தா கடைசியில் எப்படி பண்ணிட்டான்.
தல சீக்கிரம் வெளியே வா தல.
நான் உன் கூட நிக்கிறேன், நானும் உன் கூட நிக்கிறேன். அப்ப நான் என்ன பண்ண, ஓரமா நிக்கணுமா? ஐ வந்து கூட நில்றா.
நீ நிக்க வேண்டிய இடம் எது இல்ல, போய் கக்கிசிட்ட போய் நில்லு. போ.
ஆ அன்பை பொழியணுமா? ஒரே ஒரு முத்தம் தான் முடிஞ்சு போச்சு. அன்பு பாரு, அன்புலாம் ஓரளவுக்கு லிமிட்டடோட தான் இருக்கணும். அடுத்தடுத்து வந்துச்சுன்னா டென்ஷன் ஆயிரும் நான். இது என்னடா இது, உக்காருனா உக்கார மாட்டேங்குது, நில்லுன்னா நிக்க மாட்டேங்குது. இதெல்லாம் எதுக்கு ஃபர்ஸ்ட் கார்ல ஏத்துறீங்க? ரொம்ப நேரம் வரைக்கும் வார்னிங் கொடுக்குற மாதிரி தான் கத்தின்னு இருந்தான். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பக்கத்துல போக போக சார் சார் என்ன விட்டுருங்க சார், தயவு செஞ்சு நான் போயிடுறேன் சார் அந்த பக்கம் ஆரம்பிச்சிட்டோம்.
இளவு வீட்டுல பொம்பளைங்க கூட இவ்வளவு அழுக மாட்டாளுங்க, ஆனா நீ இந்த அழுக அழுகிறியடா.
பக்கத்துல ஒரு ஜெய்ஜாண்டிக் மிருகம் நிக்குது, கொஞ்சமாச்சு பாவம் பக்கத்தா இப்பதான் ஏஎஸ்எம்ஆர் சவுண்ட் எஃபெக்ட்லாம் போட்டு மார்க் மார்க்னு காட்சி தோணுது பத்தியா? நான் சொல்ல வரதை கேளு, நீ சொல்ல வரதை கேட்கறதுக்கு நான் இங்கே மண்டையில வச்சு ஆஃப் பண்றோம், நான் ஷட் டவுன் பண்றோம் மொத்தமா. கம்முன்னு நான் சொல்றதை மட்டும் கேளு. எங்க போனாலும் தனியா போகவே மாட்டாருங்க, ஒரு மாதிரி ஷைனஸ் உள்ள ஆள். அதனால தான் வாழை பிடிச்சி கூடயே கூட்டு போறாரு. அதை விட்டா தானா வருமே. அந்த அளவுக்கு அவன் கால் கிலோ மூலையில இவ்வளவுதாங்க எட்டுது.
ஃபேஷனபிளான ஆளு.
ஃபேஷனபிளா?
ஆமா.
இதோ பாரு, வெள்ளார டைம் இது கிடையாது. ஷூவை கொடுத்துரும் மேனேஜர் அங்கே கத்துவான். இந்த மாதிரி நாய் இழுத்துட்டு போச்சுன்னா என்னால சொல்லின்னு இருக்க முடியாது. ரீசனே கொடுத்துட்டு ஓடிடுறா.
Mira, Romeo. Tranquilo, Roberto va a ver esto.
சரி, நாய்க்கால சும்மா இருக்கிறதே நாலு சாக்ஸ் வாங்கி மாட்டோமேன்ட்டு ஆன்லைன்ல நல்ல ரேட்டிங் உள்ள சாக்ஸ் எடுத்து மாட்டி விட்டா அவ்வளோதாங்க. அவன் நாலு காலம் நாலு ராக்கெட் மாதிரி கிடக்குது.
முருகேசா, இந்த பார், அண்ணனை பாருப்பா. தம்பி கண்ணா, ஏதாவது பேசுப்பா.
கொஞ்ச நேரம் இதெல்லாம் கூட்டு வச்சு அதெல்லாம் நிப்பாட்டுங்கடா. பேட்டரி போட்ட பொம்மை மாதிரி அவன் பாட்டுன்னு ஏந்து ஓடுறான். அந்த பேட்டரியை கழட்டி பிடிங்கி போடுங்கண்ணா.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை.
சார் இங்க பாருங்க, எஸ்கியூஸ் மீ, ரோட்ல இருக்கிற வாங்க கார்ல போலாம். ஒரே இடம் ஜேசிலாம் போட்டு வரேன். அப்படியா, கொஞ்சம் இரு வரேன், காரை பாக்குறேன். பென்ஸ் கார் கிடையாதா? கிளம்புடா. இது என்னது இது? இந்த ஊர்ல இருக்கிற ஒரு அழகிய பூல இந்த பூவும் ஒண்ணு அப்படின்னா அது இருக்கக்கூடாது.
அட மலக்குறங்க.
அப்படி வெளியே போயிட்டு வந்தான் தலைவர் வீட்டுக்குள்ள இருக்கிற வரைக்கும் அவ்வளோ டிசிப்ளினா இருப்பாரு. காலுன்னா பெட்டு மேல படுறது, மூச்சு காத்து கூட பெட்டு மேல படாது. ஆனா அந்த பக்கம் போயிட்டு பிறகு பாத்தீங்கன்னா சாவகாசமா போட்டு தூங்கினுக்கிறாரு. எந்திரிக்கிட்டோம், கொஞ்சம் பொறுமையா டீட்டெயிலா பேசுவோம்.
வாங்கம்மா, வீட்டுக்காரர் என்னம்மா பண்றாரு?
விளக்கு மறுப்பின்றாரு. சரியா வாயா?
பின்னட்டும் பின்னட்டும்.
ஏங்க அவன் நாய்க்குட்டி கிடையாதுங்க, ஒரே மைக்ரோ சைஸ் சிங்கக்குட்டி மாதிரி வச்சுங்க. சிங்கக்குட்டி மாதிரி பாய்வானா? பாயெல்லாம் மாட்டான். ஆள் பார்க்கறதுக்கு தான் படா சைஸ்ல இருப்பான், குழந்தை மனசு. யா அதெல்லாம் அருமையான பூனைங்க, நல்லா தான் நடமாடிக்கிட்டு இருப்பான். திடீர்னு ராக்கெட் பாய ஆரம்பிச்சிருவான். நல்லா எரும மாடு மாதிரி நாலு காலை வச்சுன்னு வளர்ந்துருக்கிறல்ல, பெருகிறல்ல, கொஞ்சம் தள்ளி நிக்கலாம். உனக்கு என்ன மண்டையில ஏத்தணுமா என்ன? தள்ளி விடுற.
Can you just move off that little bit of bedding?
ரொம்ப ஆக்ரோஷமான பூனைதாங்க. இப்போ கொஞ்சம் சர்வர் டவுன் மெயின்டெனன்ஸ்ல இருக்குது, அதெல்லாம் நாக்கெல்லாம் தொங்கி போய் கிடக்குது. அதுக்கப்புறம் வந்து பாருங்க ஆக்ரோஷம் திருப்பி வந்துடும்.
Thoughts and a lust for blood. Teeth like razors to suck the meat from your bone. Yes, when all is said and done,
வாடா பெரிய சைஸ் பட்டாம்பூச்சி. நேற்று ரக்கையோட வந்து இன்னைக்கு ரக்கையை காணா, ஏன்னா புடிங்கி நீங்க எரிஞ்சிட்டாங்களா? கொஞ்சம் கொழுத்து போய் இருக்கிற மாதிரியா இருக்குதே. கடிப்பியா? கடிப்புன்னா அப்படியே ஓடிரு.
Don't eat him.
வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். நீங்க இந்த சேனலுக்கு தர வரவேற்புக்கு நான் என்ன கைமாறு கொடுக்க போறேனே தெரியல. கண்டினியூஸா வீடியோ போடுறேன், அதை கைமாறா வச்சுக்கோங்க. போட்டாலே வீடியோ ஐம்பதாயிரம் வியூக்கு மேல கொடுக்குறீங்க. அதே மாதிரி அந்த கமெண்ட் செஞ்ச முந்நூறு பேருக்கு ரொம்பவே நன்றி. நல்ல கமெண்ட்ஸ் எல்லாம் நான் வீடியோல காமிக்கிறேன். இதே மாதிரி இந்த வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுப்பீங்க நம்புறேன். நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கலாம். பாய்.